TubeTamil வணக்கம். மலரப்போகும் புத்தாண்டுக்கான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு முக்கிய செய்திகளுக்குள் நுழைகின்றோம். முதலாவதாக, ரஷ்யாவினுடைய அதிபர் வெறுமனே மன்னிப்பு மட்டும் கேட்டுவிட்டு தப்பிவிட முடியாது, அஜர்பைஜான் அதிபர் தெரிவிப்பு. அஜர்பைஜான் நாட்டினுடைய நண்பர் தான் ரஷ்யா. ஆனால் அஜர்பைஜானுடைய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதற்கு ரஷ்யாவே பொறுப்பு என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இத்தகைய ஒரு செயலை செய்துவிட்டு மன்னித்துக் கொள்ளுங்கள், இது துரதிருஷ்டவசமான சம்பவம் என்று கூறிவிட்டு தப்பித்துவிட முடியாது. ரஷ்ய அதிபர் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற நிலையை கசகஸ்தானில் விழுந்த விமானத்தின் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கின்றது. இது குறித்து இன்று வெளியாகி இருக்கின்ற சர்வதேச செய்திகளிலே, சில நேரங்களில் தீமை செய்பவர்கள் தாங்கள் தப்பித்து விடுவதற்கு காலம் அவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்கும். ஆனால் இனி நமக்கு பிரச்சனையே இல்லை, அதே பாணியில் தப்பி விடலாம் என்று நினைக்கின்ற பொழுது காலம் அவர்களுக்கு சரியான பாடத்தை படிப்பிக்கும். இந்த விமானத்தினுடைய இரண்டு விமானிகளும் இப்பொழுது உயிருடன் இல்லாவிட்டாலும் ரஷ்ய அதிபர் புட்டினை சரியான ஓர் இடத்திற்கு கொண்டு வருவதற்கு எது தேவை என்று கடைசி நொடியில் சிந்தித்திருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. முதலாவதாக, இந்த விமானம் விழுந்த பொழுது எல்லோரும் உயிரிழந்திருப்பார்களாக இருந்தால் ரஷ்யாவினுடைய செயலை ரஷ்யா நியாயப்படுத்தி இருக்கும், அதை கண்டுபிடித்திருக்க முடியாது. இந்த தாக்குதலை நடத்திய பொழுது விமானம் கஸ்பியன் கடலுக்குள் விழுந்துவிட்டால் அதன் பின்னர் மலேசியாவினுடைய MH370 போல ஒரு மறைந்த கதையாக போய்விடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. விமானத்தில் எதிர்பாராத விதமாக இரண்டு பேர் உயிர் தப்பி இருக்கின்றார்கள். இந்த உயிர் தப்பியவர்கள் அந்த நேரம் நடைபெற்ற சம்பவத்தின் சாட்சியமாக இருப்பதனால் ரஷ்யாவினால் இதை பூசி மொழுக முடியாமல் போய்விட்டது. இது ரஷ்ய அதிபருக்கு மிகப்பெரிய நெருக்கடியாகும். கருப்பு பட்டியை கண்டுபிடித்தாலும் கூட கருப்பு பட்டிகளை கடந்த சாட்சியங்களாக உயிருடன் இருப்பவர்கள் மாறியிருக்கின்றார்கள். தாங்கள் பயணித்துக் கொண்டு இருக்கின்ற பொழுது ரஷ்யாவினுடைய குரஸ்னிச் விமான நிலையத்தின் மேலாக சென்ற பொழுது அந்த விமான நிலைய பகுதியில் பொருத்தி வைக்கப்பட்டிருந்த ஏவுகணை விமானத்தை தாக்கியது. விமானம் அதிர்ந்தது என்று அந்த பயணி கூறுகின்றார். அதனுடைய தோட்டாக்கள் விமானத்தை துளைத்து கொண்டு உள்ளேயும் பாய்ந்தன. இந்த இடத்தில் விமானிகளில் ஒருவர் 3 ஸ்டுவர்ட் பட்டம் பெற்றவர். இவர்கள் சரியாக முடிவு செய்தார்கள். இரண்டு தீர்வுகள் அவர்களிடம் இருந்தது. ஒன்று, கஸ்பியன் கடலில் விமானத்தை இறக்க வேண்டும். ஆனால் கஸ்பியன் கடல் மிகவும் ஆழமானது. அதற்குள் விமானத்தை இறக்கினால் விமானம் நீருக்குள் மூழ்கிவிடும், யாருமே உயிர் தப்ப முடியாமல் போய்விடும். அதைவிட தரையில் இறக்குவோமாக இருந்தால் சில வேளை வெடித்து சிதறுகின்ற பொழுது ஒரு சிலராவது உயிர் தப்புவதற்கு வாய்ப்பிருக்கும் என்று கடலில் இறக்க வேண்டிய விமானத்தை தரையில் இறக்குவதற்கு அவர்கள் முடிவு செய்தார்கள். அந்த முடிவை எடுப்பதற்கு முன்னதாக ரஷ்யாவில் தாக்குதல் நடத்தப்பட்ட குரோஸ்னிச் விமான நிலைய கட்டுப்பாட்டாளர்களிடம் தயவு செய்து விமானத்தை இறங்க அனுமதி தாருங்கள், தாக்குதல் நடந்துவிட்டது என்று கேட்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இறங்குவதற்கு அனுமதியை மறுத்துவிட்டார்கள். ஏனென்றால் விமானம் கஸ்பியன் கடலில் விழுந்து மறைந்தால் அந்த விவகாரம் மறைக்கப்பட்டுவிடும். ஆனால் கஸ்பியன் கடலில் இறக்காமல் தரையில் இறக்கியது அவர்கள் செய்த புத்திபூர்வமான செயலாகும். இந்த செயலை செய்துவிட்டு இரண்டு விமானிகளும் தங்களுடைய சரித்திரத்தை முடித்து விட்டார்கள். இப்பொழுது ரஷ்யாவால் எதுவும் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், ரஷ்யாவினுடைய நண்பராகிய அஜர்பைஜான் அதிபர் நேரடியாகவே சொல்லிவிட்டார் இது ரஷ்யாவின் தாக்குதல் என்று. அவராலும் மூடி மறைக்க முடியாமல் போய்விட்டது. ரஷ்ய அதிபர் புட்டின் 3 தினங்கள் மௌனமாக இருந்து கடைசியில் இந்த மன்னிப்பை கோரியிருக்கின்றார். ஆனால் இறந்தவர்கள் அஜர்பைஜான் நாட்டை சேர்ந்தவர்கள் என்பதனால் சர்வாதிகாரியாகவும் எதேச்சாதிகார ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற அஜர்பைஜான் நாட்டினுடைய அதிபரினால் தன்னுடைய மக்களுக்கு எதிராக செயற்பட முடியாமல் போனதனால் அவர் ரஷ்யா இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். முதலில் தாக்குதல் நடந்தவுடன் பறவை மோதி விழுந்தது என்று ரஷ்யா பதட்டமாக கூறினாலும் விழுந்து கிடந்த விமானத்தினுடைய பகுதிகளை பார்க்கின்ற பொழுது ரஷ்யாவினுடைய பென்சியர் எஸ் என்கின்ற விமான எதிர்ப்பு பீரங்கி சுட்டதன் அடையாளமாக இருந்தது. விமானத்தினுடைய GPS செயற்படாமல் போனதற்கான காரணம் இந்த பென்சியர் எஸ் ஏவுகணையில் இருக்கின்ற சிறப்பம்சம், அது தாக்குதலை நடத்துகின்ற பொழுது இது எலக்ட்ரானிக்கினால் வடிவமைக்கப்பட்ட குண்டுகளாகும். விமானத்தினுடைய GPS சிஸ்டத்தை உடனடியாக நிறுத்திவிட்டது. இதனால் விமானத்தை எங்கே இறக்குவது என்பது தெரியாத ஒரு இருள் நிலையை அது உருவாக்கி எலக்ட்ரானிக் சிஸ்டம் முழுவதும் நின்று இருள்மயமானதும் இதற்கு ஒரு காரணமாகும். அஜர்பைஜானுடைய தலைவர் இல்ஹாம் அலியேவ் தனக்கு எதிராக பொது வழியில் இப்படி கருத்து கூறுவார் என்பதை ரஷ்ய அதிபர் கடுகளவும் நினைத்து பார்க்கவில்லை. இந்த சம்பவத்தை வைத்து ரஷ்ய அணியில் இருந்து அஜர்பைஜான் வெளியேறுவதற்கு சிந்திக்கின்றதா என்பது கூட சுவாரஸ்யமான ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. மேலும் அங்கிருக்கும் சாட்சி கூறுகின்ற பொழுது தங்களுடைய விமானம் ரஷ்ய வான்பரப்பில் பறந்து கொண்டிருந்தது, ஆகவே உக்ரைன் மீது பழி போட முடியாது. இருப்பினும் அன்று காலை புரஸ்னிச் வான்பரப்பில் உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்களும் தாக்குதலை நடத்திய காரணத்தினாலும் மேகமூட்டமாக இருந்த காரணத்தினாலும் இதை ஆளில்லா விமானம் என்று நினைத்து சுட்டிருக்கலாம். ஆனால் பயணிகள் விமானத்திற்கும் ஆளில்லா விமானத்திற்கும் இடையே வேறுபாடு காண முடியாமல் வான் தாக்குதலில் ஈடுபட முடியாது என்பது உலகறிந்த விடயமாகும். மேலும் புட்டினுடைய மன்னிப்பு காரணமாக குற்றவாளியாக நிறுத்தப்பட்டிருந்த உக்ரைன் தப்பி பிழைத்தது இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவமாகும். மன்னிப்பு கேட்ட அக்கணமே ரஷ்யா தான் தான் செய்தது என்றதை ஒப்புக்கொண்டு விட்டது. அதேவேளை ரஷ்ய சிந்தனை பிரிவு கேட்கின்ற பொழுது ரஷ்யாவினுடைய விமானம் ஒன்றை இன்னொரு நாடு சுட்டு வீழ்த்தி இப்படி மன்னிப்பு கேட்டால் ரஷ்ய அதிபரும் ரஷ்யர்களும் சும்மாவா இருப்பார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றார்கள். இனி என்ன, ரஷ்யாவிடம் இதுவரை நஷ்ட ஈடு வாங்கியவர்கள் என்று யாராவது இருக்கின்றார்களா என்பதை தேடித்தான் பார்க்க வேண்டும். இது ரஷ்யாவினுடைய பெரும் தவறு என்று சுவீடனுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் சர்வதேச நிபுணரும் ஆகிய கார்ல் பில்ட் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் எழுதியிருக்கின்றார். ஆகவே அஜர்பைஜான் விமானமும் அதில் நடைபெற்ற தவறும் ரஷ்யா தப்ப முடியாத அளவிற்கு இந்த சிக்கலில் மாட்டிக்கொண்டு இருப்பதும் அடுத்த கட்டமாக என்னதான் நடைபெறப் போகின்றது என்ற கேள்வியை புதிதாக கிளப்பி இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.